நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களில் ஒருவரின் உயிரை வானவர்கள் கொண்டு சென்றார்கள். அப்போது அல்லாஹ் அந்த உயிரிடம், ஏதாவது நன்மை செய்திருக்கிறாயா என்று கேட்டான். இல்லை என்றது அந்த உயிர். வானவர்கள் அந்த உயிரிடம், நினைவுபடுத்திப்பார், ஏதாவது நன்மை செய்திருப்பாய் என்றார்கள். அப்போது அந்த உயிர், நான் மக்களுக்கு கடன் கொடுத்து உதவியுள்ளேன், எனது பணியாளர்களிடம் கடன் பெற்று துயரப்படுவோருக்கு இரக்கம் காட்டுங்கள், கால அவகாசம் கொடுங்கள் என வேண்டியுள்ளேன் என்றது. இதை கேட்ட அல்லாஹ் அந்த வானவரிடம், இவன் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்று கூறினான். யார் கடன் வாங்கி திருப்பித் தர முடியாமல் சிரமப்படும் மனிதனுக்கு கால அவகாசம் தந்தானோ அல்லது அதை மன்னித்து விட்டானோ அவனுக்கு அல்லாஹ் தன் பிரத்யேகமான நிழலில் இடமளிக்கிறான்.